بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த ரமலான் மாதம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைமையகத்தில் மாநில தலைவர் பி ஜைனுலாப்தீன் அவர்கள் இஸ்லாத்தின் பார்வையில் சூனியம் என்கின்ற தலைப்பில் சூனியம் என்பது ஒரு ஏமாற்று வித்தை, அதன் மூலமாக யாரும் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பை உண்டாக்க இயலாது என்பதை திருமறை quran மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகள் அடிப்படையில் மிக தெளிவாக எடுத்து வைத்தார்கள். இறுதியாக சூனியம் மூலமாக யாருக்கும் எந்த பாதிப்பையும் செய்ய முடியாது என்பதை நிரூபணம் செய்வதற்காக நபிமார்களுடைய வழிமுறையை கையாண்டு தனக்கு யாராவது சூனியத்தின் மூலமாக பாதிப்பை உண்டாக்கினால் ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று சவால் விட்டிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் திருச்சியை சார்ந்த அகோரி மணிகண்டன் அவர்கள் PJ அவர்களுக்கு சூனியம் வைப்பதாக வந்து ஒப்பந்தமிட்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு திருப்பூரை சார்ந்த உங்கள் பேர் அதுலு எஸ்கே தீன் அவர்கள் நானும் உங்களுக்கு சூனியம் வைக்க தயாராக இருக்கின்றேன் என்று அவர்களும் கடிதம் அனுப்பியிருந்தார்கள். அதை தொடர்ந்து இன்றைய தினம் ஆகஸ்ட் இருபதாம் நாள் இதற்கான ஒப்பந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பிலே கலந்து கொண்டவர்கள்
நூறுதீன், திருப்பூர் மாவட்ட தலைவர்.
ரஹமத்துல்லா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பொதுச் செயலாளர்.
ஜைனுலாபுதீன், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தலைவர்.
கலீல் ரசூல், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தணிக்கை குழு.
சையத் இப்ராஹிம், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.
ஜாகிர் அப்பாஸ், திருப்பூர் மாவட்ட செயலாளர்.
அப்துல் ரஹ்மான், திருப்பூர் மாவட்ட துணைச் செயலாளர்.
ரவிச்சந்திரன், ஐயாவுடைய சீடன்.
மாந்திரிகாசான் அப்துல் எஸ்கே தீன், திருப்பூர்.
சீனு, ஐயாவுடைய சீடன். ஐயாவுடைய சீடன் சீனு.
சீ சீனிவாசன்.
நீங்கள் எத்தனை வருஷம் செஞ்சுருக்கிறீங்க என்னங்கிறத பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அறிமுகப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
நானூறு ஆண்டு காலமாக என்னுடைய அப்பன் பாட்டன் ஏழு தலைமுறையாக மன்னர் திருமலை ஆண்ட காலத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டுலேருந்து இந்த மாந்திரீக பரம்பரை சார்ந்தவங்க நாங்கள். மன்னர் திருமலை நாயக்கரால் எங்களுடைய முப்பாட்டனுக்கு வந்து பழனி மடத்துக்குணம் ரோட்டில் தாளையம்ன்ற இடத்துல திருமல நாயக்கரால் நிறுவ கொம்புக்குருவி ராவ் சேக்கலாவுதீன் ராவுத்தர்ன்றது திருமல மன்னர் திருமல நாயக்கரால் நிறுவப்பட்ட கல்வெட்டுன்னு சொல்லி கல்வெட்டோட எங்களுடைய முதல் பாரம்பரியம் தொடங்குது. அப்படியே எங்கள் அப் எங்களுடைய என் அப்பனுடைய அப்பன் வந்து சத்திரம் சாமியார்னு சொன்னால் இன்னுமே வந்து மக்கள் மத்தியில் தெரியக்கூடிய அளவுக்குள்ள இருக்கிறோம். அப்புறம் நாம் இந்த துறைக்குள்ள வந்து முப்பது வருஷமாக, நான் பிறந்து வளர்ந்ததே மாந்திரிகனுடைய வயிற்றில் தான் சொல்லணும். முப்பது வருட காலமாக இதில் நான் வந்து இந்த துறைக்குள்ளே இருக்கிறேன். முப்பது வருடமாக ஒரு பதினேழு வருட காலமாக வந்து திருப்பூரில் ஒரு பகுதியில் ஒரு அலுவலகம் அமைச்சிருக்கிறோம், சேலத்தில் ஒரு பகுதியில் அமைச்சிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு லோக்கல் சேனல் எல்லா சேனல்லையுமே வந்து நம்மளுடைய கலையை பற்றி நம்ம விளக்கமாக வந்து ஒரு பத்து வருஷ காலமாக எல்லா லோக்கல் மீடியாவிலையுமே நம்ம நம்மளுடைய விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கிறோம். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுடைய ஒரு ஆடை பார்த்தோம், மாந்திரிகளுடைய முகத்தறியை கிழிப்போம்னு சொல்லியிருக்கீங்க. சரி, அதில் நம்ம நிரூபித்து காட்டுவோம்ன்ற ஒரு தைரியத்தோட மாந்திரிகம் என்பது மெய், அதை மெய்ப்பித்து காட்போம் அப்படின்ற அடிப்படையில் நம்ம உங்களை சந்திக்க இங்கே வந்திருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் பத்து வருஷமாக டிவியில அந்த கலையை பற்றி விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த பத்து வருஷமாக என்ன விளக்கி சொல்கிறீங்கன்னு கொஞ்சம் இப்போ எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஜோதிட சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக கற்றுருக்கோம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் காகபு சண்டர் இந்த ஜோதிட சாஸ்திரத்தினுடைய விற்பனர் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, கோள் பார்த்து குணம் பார்த்து அவன் மொழிந்த எழுத்தை முன்னே பார்த்து வில்லுவது சத்தியமாய் வினயம் பார்த்து சூச்சாதி சூச்சமம் கண்டு சொல்வதுதான் ஜோதிடம். இதில் யாதினையில் யாதொன்றும் மேதினையில் தப்பில்லாமல் பிசகுமப்பா, இல்லை என்றால் கூச்சல் வரும், குழப்பம் வரும், சஞ்சலம் தான் மெத்தவப்பா அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் கோள் பார்க்கிறோம், அதனுடைய குணம் பார்க்குறோம், ஒரு கிரகனுடைய என்னுடைய தன்மை அதனுடைய பெர்சனாலிட்டி பார்க்குறோம், அதனுடைய குணம் பார்க்குறோம், அவன் மொழிந்த எழுத்தை முன்னே பார்க்குறோம், அவன் என்ன சொல்ல வரான்ற விஷயத்தை பார்க்குறோம், அப்புறம் சூட்சமம் பார்க்குறோம், சூச்சாதி சூட்சமம் பார்க்குறோம். இதெல்லாம் சொல்லி மக்களுக்கு வந்து அவர்களுடைய நிலை குழப்பங்களை அறிந்து அவர்களுடைய ஆஸ்வாசப்படுத்துறது. ஜோதிடம் என்பது சோர்ந்தவனை ஜி திடப்படுத்துதல். அந்த மாதிரி சில ஆதிகாலம் கொண்டு இன்றைக்கி வரைக்கும் ஒரு கவுன்சிலிங்னு எனக்கு சொல்லிக்கிறாங்க. என்னுடைய முப்பாட்டன் காலத்தில் எந்த கவுன்சிலிங்கும் இல்லை. ஒரு ரெண்டு பெரியவங்களை உட்கார வச்சு உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு என்னடா பிரச்சனை கேட்டு செய் சரி செய்தக்குள்ளே கொடுத்த விஷயம் இன்றைக்கி கவுன்சிலிங் அப்படி இப்படின்னு போயிடுச்சு. நாங்கள் அதே முறைக்குள்ளே இருக்கிறோம். அதன் மூலிமா வந்து ஜோதிடத்தில் நாம் வந்து பிரசன்ன ஜோதிடம், இன்னும் இருக்கக்கூடிய சாஸ்திர ஜோதிடம் எல்லாமே பார்த்து எல்லாமே வந்து விளக்கி இருக்கிறோம். எனக்கு கீழே பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு இப்போ ஒரு திருப்பூர் பகுதியிலே ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கைக்குள்ளே வச்சுருக்கிறேன். அப்போ நாம் இந்த விஷயத்தில் வந்து நாம் செய்து பார்த்து நாம் உண்மைன்ற ஒரு விஷயத்தை ஒரு கூட்டம் மறுக்குதே, அவங்க முன்னாடி தானே இருக்கு. நம்புறவன்ட்ட வந்து நம்ப வைக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்பாதவங்கக்கிட்ட நம்ப வைக்கணுன்றது தான் அவசியன்ற அடிப்படையில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அப்போ இதை பற்றி தான் நம்ம
என்னென்னலாம் நீங்கள் செஞ்சது இது வரைக்கும்?
திருடனை கூப்பிட்டு உட்கார வச்சு எங்கெங்கே திருடி இருக்கேன்னு கேட்டாக்கா அவன் மாட்டிக்குவான்னு சொல்ல மாட்டான். இதில் வந்து விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் இருக்குது. ஒரு பாதிப்புன்ற இடத்துல நான் சில மனிதர்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், எனக்கு காலுடைய பெருவிரல் அடிபட்டுட்டா கூட ஐயோ கால் விரல் அடிபட்டுருச்சே, ஒரு மாதம் பழம் போயிருமே, ரெண்டு மாதம் பழம் போயிருமே நான் நினைக்கிறது உண்டு. கால் கட் காலே பூரா போனாலும் கட்டைக்கால் வச்சுக்கலான்னு கேர் பண்ணாமல் இருக்கிறோன்னு உண்டு. அதனால் பாதிப்புன்ற இடம் அவனுடைய மனத்தன்மையை பொறுத்தது தான் பாதிப்புன்னு நம்ம சொல்ல வரோம்.
அதை கேட்கலாம்.
ஆ
நீ யாருக்கு செஞ்சீங்கன்னா மாட்டிக்கிறீங்க, என்னென்ன செஞ்சீங்கன்னா மாட்டிக்கிற மாட்டீங்க.
ஆ என்னென்ன செஞ்சேன்னா வாழ்வியலில் வந்து நம்ம பல மனிதர்களுக்கு வந்து
உங்க சூனியத்தை கொண்டு என்னென்ன செஞ்சீங்க?
நாம என்னுடைய வாழ்வியலை கொண்டு என்ன என்னுடைய வந்து துன்பம்னு வந்தவங்களுக்கு இன்பத்தை கொடுத்துருக்குறோம், நோயின்னு வந்தவங்களுக்கு நோய்க்கு உண்டான நிவாரணம் கொடுத்துருக்குறோம், மன கஷ்டம்னு வந்தவங்களுக்கு நம்ம அவர்களுக்கு ஆசுவாசப்படுத்தி மன சந்தோஷங்களை கொடுத்துருக்குறோம். நாம் அடையாளப்படுத்தி நிரூபித்து காட்டணும்னு சொன்னால் வரிசைப்படுத்தி நிற்க வைப்போம். அது வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுற இடத்துல இருக்கோம். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் செஞ்சு எந்த நிலையில் வந்தாங்க, இப்போ எந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த வாழ்வியலை பற்றி, வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பற்றி சொல்லித்தரோம். அப்போ அதுக்கு கிரக நிலைகளில் சில கோளாறுகளும் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த கிரக நிலைகளுடைய கோளாறுகளை எப்படி சரி செய்துக்கணும், எப்படி அவர்களுடைய வாழ்க்கை இப்போது பார்த்துட்டு இப்போ கிரகநிலை கோளாறு மனுஷர்கள் வந்து இன்றைக்கி ஜோதிட நிலையில் பார்த்தா பூஜை வச்சு புனக்கா புனஸ்காரம் வச்சு தான் சரி போயிடணும்னு இருக்கிறான். ஆர்டினரியாக வந்து அவரவர்களுடைய எண்ண அலைகளை நாம் தான் அதுக்கு ஆர்டினரியாக ஒரு மனுஷருக்கு சொல்லித்தருவோம். ஒரு சாதாரணமான பச்சை தண்ணி எண்ணத்தை கிண்ணத்தில் வைத்து எண்ணத்தை வேண்டுமானாலும் செய்யலாம்னு சொல்கிறோம். எண்ணத்தை வலுப்படுத்தி கொள்வதற்கு எண்ணாயிரம் வழிமுறைகள் இருக்கிறது. அதை சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் சொல்லித் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி அதுக்குண்டான வழிமுறைகளை சொல்லி செஞ்சு தந்துக்கிட்டு இருக்கிறோம். மனிதன் திருப்தி அடைகிறான், அவ்வளோதான். இந்த மாந்திரீக கலையில் வந்து அஷ்டமா சித்து இருக்குது. அதில் நீங்கள் கேட்குற சூன்யம்ன்றது ஒரு சின்ன குட்டி புள்ள. சூனியம் ஏவல் பில்லி சூனியத்தின் மூலிமா ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா, அவனை ஏதாவது கேடு வருத்திட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குற விஷயம் அஷ்டமா சித்து. நாங்கள் மாந்திரிக காவியத்தில் வந்து அஷ்டமா சித்து வசியம், மோகனம், தம்பனம், வித்வேஷனம், மாரணம், உஜ்ஜாட்டனம் அப்படின்னு சொல்லி அஷ்டமா சித்து. அந்த அஷ்டமா சித்தும் வசியம்னு சொன்னால் எட்டு வசியம் இருக்குது. சித்துக்கள் எட்டாக பிரிந்து அறுபத்தி நாலாக பிரியுது, அறுபத்தி நாலு கலையாக பிரியுது. அப்போ நாங்கள் வசியம் சொன்னால் இப்போ சாதாரண பாமர மனுஷன் நினச்சிக்கிறோம், பொம்பளை வசியம் பண்ணி வச்சுக்கிறதா நினச்சிக்கிறோம். நாங்கள் என்ன செய்கிறோம், பிற மனுஷ சொன்ன லோக சென வசியம் மனுஷன் மற்ற மனுஷர்களெல்லாம் அன்பிலே வரவழைத்து அவர்கள்ட்ட எப்படி அந்யோன்யமாக நடந்துக்கிட்டு, இன்றைக்கி டீ கொடுத்தா ஒருத்தனுக்கு சந்தோஷமாக இருக்குது, பிரியாணி கொடுத்தா ஒருத்தனுக்கு சந்தோஷமாக இருக்குது. எண்ணத்தை கொடுத்தால் எண்ணத்தை சரியாக முடியும்னா நான் எண்ணத்தை கொடுன்றேன், அவன் எண்ணத்தை கொடுன்னு கேட்குறான், நான் எண்ணத்தை கொடுன்றோம். அப்படி நாங்கள் ஒரு வழிமுறையில் போயிட்டுருக்கோம். இதில் என்னான்னு பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய பாதிப்பே ஏற்படுத்த முடியாது அப்படின்றதுல நீங்கள் வந்து எப்படி நூறு சதவீதம் உறுதியாக இருக்கிறீங்களோ அதே இடத்துல நூறு சதவீதம் ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தவே முடியுன்றதுல நான் உறுதியாக இருக்கேன்.
அப்போ அது அதுக்காக மட்டும், ஏன்னா இந்த கலை வந்து பெருசாக போயிட்டுருக்கும். ஏன்னா நீங்கள் இருக்கவங்க பூராமே ஜாம்பவான்கள், நல்லா பேச்சாற்றல் மிக்கவர்கள். நான் உங்களெல்லாம் மீடியாவில் நிறைய பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். பேசியெல்லாம் உங்கள்கிட்ட ஜெயிக்க முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், என்னுடைய கலையை நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். என்னுடைய கலையில் நூறு சதவீதம் ப்ராக்டிஸ் என்னால் முடியுன்றதில் வந்து நாம் உறுதியாக இருக்கிறோம். அப்போ இல்லைன்னா எல்லாருமே வந்து இப்போ நான் ஒரு சில நண்பர்கள் கூட பேசும்போது சொன்னோம், ஏங்க எனக்கு இருபதாயிரம் கிளைண்ட் இருக்காங்க, எனக்கும் மனைவி மக்கள் இருக்காங்க, எனக்கும் எல்லாமே சொந்த பந்தமெல்லாம் இருக்காங்க, பகிரங்கமாக என்னை கொண்டுட்டு போய் நான் ஒரு சூனியக்காரன் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. இந்த கலையை நான் நூறு சதவீதம் நேசிக்கிறேன், இது பாசிபிலிட்டி இருக்குது, அதனால நம்ம செய்கிறோம்னு சொல்கிறோம். மறுப்பவர்கள் ஒரு பக்கமாக மறுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இதில் என்னென்னா, எனக்கு நான் வந்து உங்களை சோதித்து பார்ப்பதற்கோ இல்லை உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கோ நோக்கங்கள்லாம் கிடையாது. ஒரு விஷயம் கேட்குறீங்க, அந்த விஷயம் என்ன கேட்டாலும் நம்ம தரப்போகிறோம். நம்மளுடைய நோக்கம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால், இந்த கலையில், மாந்திரீக கலையில் சூனியம்ன்ற ஒரு குட்டி பிள்ளை ஒன்று இருக்கா, அவளை மட்டும் நாங்கள் எங்கள் குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வைக்க முடியாது. மற்ற நல்லதெல்லாம் தொண்ணூத்தொம்பது இருந்தாலும் இந்த குட்டி பிள்ளை இருக்கிறா, அவளும் வந்து என் குடும்பத்தில் ஒரு கெட்டவன் இருக்கான், அவ்வளோதான் எக்ஸாம்பிள். வேறு ஏதாவது கெட்ட சொல்லுவேன்.
இல்லை, எத்தனை பேருக்கு இது வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்திருக்கீங்க?
எத் அதுதான் அது வந்து திருடனுக்கு வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லி அது பப்ளிஷ் பண்ண முடியாது, பப்ளிஷ் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, திருடு வந்து இந்த வீட்டில் போய் இந்த நேரத்தில் இப்படி திருடுனா தான் அதை தெரிஞ்சாதான் பிடிச்சி உள்ள வைப்பாங்க.
ஆ ஆ ம் ம்
இது வரைக்கும் நான் ஒரு ஐநூறு வீட்டில் திருடி இருக்கேன், ஆயிரம் வீட்டில் திருடி இருக்கேன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை இல்லை அப்படின்னும் பொழுது இது வரைக்கும் எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருப்பீங்க, என்னென்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்துறீங்க?
ஆ சரி சரிங்க. ஆ
அதை
பாதிப்பு ஏற்படுத்தினா இப்போ இவருக்கு தான் ஏற்படுத்த போகிறோம்.
இது வரைக்கும் ஏற்படுத்துனது கிடையாது.
இது வரைக்கும் இல்லை.
ஏன் அது நான் சொல்ல, அது நான் வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டேன்.
இது வரைக்கும் ஏற்படுத்துனது கிடையாது.
அதை நான் வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டேன், பப்ளிஷ் பண்ண மாட்டேன் நான் அதை.
உங்கள்கிட்ட நோயாளிகள்லாம் வந்து குணமானாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் செய்ய முடியுமா அதில்?
ம் ஆ நோய் நோய் சரி பண்ண முடியும். நோய் வந்து இப்போ யூட்ரன் கேஸ் ஒன்று வந்து வந்தாங்க. யூ அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையை டாக்டர் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நான் வேண்டியதில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வந்து நீங்கள்லாம் மார்க்க விற்ப விற்பனர்களாக இருக்கீங்க, மார்க்கம் சார்ந்து என்கிட்ட பேசக்கூடாது, ஏன்னா நமக்கு மார்க்கத்தை பற்றி என்னன்னே தெரியாது, நம்ம மந்திரக்கலை பற்றி மட்டும்தான் பேச வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தாக்கா சில விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சு கொண்ட ரகசியங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா நாங்கள் படித்ததா, வெந்தயத்தினுடைய அருமை இந்த மக்கள் தெரிந்து கொண்டால் தங்கத்துக்கு நிகர எடை கொடுத்து வாங்கி கொள்வார்கள் அப்படின்னு சொன்னதை நாங்கள் நம்புகிறோம். இருக்குதா இல்லையான்றதில் நீங்கள் ஆய்வாளர்களுடைய பொறுப்பு. அப்போ என்ன செய்கிறோம், வெறும் வெந்தயத்தமாக ஒரு மோரில் இந்த வெந்தயத்தை போட்டு சாப்பிடு, உனக்கு சரியாகும்னு சொல்லி இன்றைக்கி யூட்ரன் சரியாயிடுச்சு. இப்படி தான் பல பல விஷயங்களுக்கு பல பல விஷயங்களை நம்ம வந்து கொடுக்குறோம். இப்படி இப்படி செஞ்சுக்கங்க. என்ன சொல்லுவாங்க, பாட்டி வைத்தியம், பாட்டி வைத்தியம், கை வைத்தியம்.
இல்லை, எது கேட்குறோம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வாதம் பண்ணுறது நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், ஒப்பந்தம் பண்ண தான் போகிறோம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
நீங்கள் என்னெல்லாம் சரி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒப்பந்தம் போடலாமான்னு தான் கேட்குறேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சரியா?
இல்லை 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 நான் வந்து ஆ
இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு ஒரு எய்ட்ஸ் நோயாளி இருக்கார், அவரை நீங்கள் குணம் சூனியத்தில் குணமாக்க முடியுமா?
ம் எய்ட்ஸு நோயை சூனியத்தில் குணியாக்க முடியாது. வைத்தியத்தில் சரியாக்குறத கொண்டு போய் சூனியத்தில் போடக்கூடாது.
நீங்கள் நான் தான் வந்து நாம் என்ன சொல்ல வரோன்னா, நீங்கள் வந்து எனக்கு பாதிப்பு ஏற்படுத்த சூனியத்தின் மூலியமாக பாதிப்பு ஏற்படுத்த வருமானு கேட்குறீங்க.
அது ரைட்டு.
சூனியத்தின் மூலியமாக ஒருத்தரை நல்லாக்க முடியுமான்னு கேட்கக்கூடாது.
அப்படி அப்படி முடியுமான்னு கேட்டேன்.
அதாவது வந்து அது வந்து சில விஷயங்கள் வந்து அதாவது வந்து மந்திரம் கால் மந்திரம் கால் மதிமுக்கால், மந்திரம் கால் மதிமுக்கால், அதனுடைய அடிப்படையில் இப்போ எய்ட்ஸ் நோயாளி இருக்கிறாங்க, அவங்கள உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்தா நீங்கள் சூனியம் பண்ணி ஏதாவது சரி பண்ணிடலாம்.
இல்லை
சூனியம்ன்றது ஒரு குட்டி புள்ளைன்னு சொல்லிவிட்டு அதை நீங்கள் விளங்கிக்கணும். மாந்திரிக கலை அறுபத்தி நாலு சித்தில் சூனியம்ன்றது ஒரு என்னோடய வீட்டில் அறுபத்தி நாலு மக்கள் இருக்காங்க, அதில் ஒருத்தன் அயோக்கியன், என் குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்த யாராவது வந்தாங்கன்னா அவன் போய் துஷ்மம் பண்ணுவான், அதுக்காக வந்து அவன் தான் வந்து என் குடும்பத்தினுடைய முழுமுத்திரைன்னு சொல்லி நீங்கள் அர்த்தம் கொண்டுக்க கூடாதுன்னு நம்ம சொல்ல வரோம்.
இல்லை, சூனியத்தினால இந்த ஒரு நோயை குணமாக்கணும்னு சொன்னீங்களே.
சூனியத்தால் இல்லை, மற்ற இருக்குல்ல, அதில் வந்து மாந்திரீகத்தில் வந்து அதுக்கு வந்து இப்போ மாரணம்னு ஒன்று இருக்குது. அஷ்டமாசித்தில் மாரணம்னு இருக்குது, நோய் மரணம்.
சரி, மா மாந்திரிகத்தில் செய்ய முடியுமா? எய்ட்ஸை குணமாக்க முடியுமா?
மா ஆ பாசிபிள் இருக்குல்ல, பாசிபிள் இருக்குல்ல மாந்திரீகத்தில்.
இருக்கு.
இருங்க இருங்க, எப்படின்னாலும் இல்லை இல்லை நீங்கள் வாங்க.
என்னடா என்ன தெரிஞ்சுக்கிட்டா எல்லாத்துக்கும் ஒரு சோதனை ஒப்பந்தம் பண்ணிக்கலாம்ல.
ஆ ஆ சரி சரி, ஏ ஆ டோட்டலாக ஆ சரி சரி.
ஒரு பாதிப்புக்கும் பண்ணுவோம். அதோட இன்னும் தெளிவாக வந்து ஒரு பிறவி குருடை கொண்டு வர்றோம்.
ஆ
உங்கள் மாந்திரிகத்தில் பார்வை வர வைக்கணும்.
அது பாதிப்பா? நீங்கள் கேட்டது ஏதாவது வந்து ஆஹ வேறு விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம்.
இல்லை இல்லை பா பாதிப்பு வரல. இல்லை அது
ஒன்றில் ப்ரூஃப் பண்ணிட்டேன்னா மற்ற விஷயத்துக்குள்ள no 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 பாதிக்கிற விஷயத்த சரியாக்குற கேள்வியை நீங்கள் கேட்கவே கூடாது.
இல்லை இல்லை பாதிப்பையும் பாதிப்புன்னு எழுத போகிறோம். பாதிப்புன்னு எழுத போகிறோம். ஆ
உங்களுடைய ஆர்டிக்கலை நான் படித்து போட்டு உங்கள் ஆடை பார்த்துட்டு நான் என்னென்ன செய்கிறேன்னு கேட்டீங்க சொன்னேன்.
அப்போ நீங்கள் சொல்லவே கூடாது.
நான் வந்திருக்கிறேன் நான் வந்திருக்கிறேன் இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
அதான் அதான் இதை கேட்கணும்.
பட் பட் நான் இப்போது நீங்கள் என்ன கேட்டு வந்திருக்கீங்க, இந்த ஆடு பார்த்துட்டு இந்த ஆடில் வந்து எனக்கு ஏதாவது பாதி இதை தவிர இதில் நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்னா டோட்டலாக எந்த விஷயங்க, அதாவது வந்து ஒரு கலையை கற்றுக்கிறவன் வந்து ஒரு எல்லா விஷயங்களுக்கும் இன்வால்வ் ஆகி தான் கற்றுக்க முடியும்.
ம் அது அதுவும் தான் அதுவும் தான்.
ஒன்று வந்து ட்ரை, ஒன்று வந்து சக்ஸஸ். எந்த டாக்டர்கிட்டையுமே வந்து இன்றைக்கி வந்து உள்ளே கொண்டு போய் கொடுத்தோன்னே ஃபீஸு கொடுத்தோன்னே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் சொல்ல போகிறதில்ல. அப்போ மருத்துவர்களாக பொய்யுன்னு சொல்ல போகிறதில்ல. நாம் என்ன சொல்கிறோன்னா, நாம் வந்து ஒரு ப்ராக்டிஸர், மெஜிஷியன் ப்ராக்டிஸர், மாந்திரீகம் கற்றுருக்குறோம். மாந்திரீகத்தில் சில விஷயங்களை செய்ய முடியுன்றதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறோம். நாங்கள் வந்திருக்கிற நோக்கம் என்னென்னு சொன்னால், இதை வச்சு இவர் ஒரு பெரிய மாந்திரிகாசன் அதில் எஸ்கேத்தின் கிடச்சிட்டாரு, இவரை வச்சு யாராவது எய்ட்ஸ் பேஷண்ட்டு கூட பண்ணிக்கலாமா, குருடனுங்களுக்கு பூரா பார்வை கொடுத்துடலாமா அப்படின்னு மாதிரி, அதாவது இந்த மாதிரி நல்லவன் இருந்தால் வந்து தொலைங்க, தவிடு தவிடு ஜமாத் வந்து இவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சு கொடுக்கும். ஒரு நம்ம ஆள்கிட்ட ஒருத்தன் சிக்கிட்டான், அவனை வச்சா நீங்கள்லாம் கண்ணெல்லாம் சரியாக்கிடலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்திருக்கிற நோக்கம் வேறு.
நீங்கள் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
நாங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து மக்களை குணமாக்குறதுக்கு வரல.
ஆ
நீங்கள் முதல்லயே சொன்ன மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம்.
என்னன்னு
மாந்திரிகம் என்பது பொய். அந்த அயோக்கியருடைய முகத்திரையை கிழிக்கிறோம்னு நாங்கள் சொன்னோம்.
ஆ ஆமாம், ஆ ஏற்றுட்டு வந்திருக்கிறோம்.
அதை கிழிக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்தீங்க. கிழிக்கிறோம்னு சொன்ன உடனே தான் அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறீங்க. இப்போ நாங்கள் கிழிக்கிறதுக்கு தான் நாங்கள் கூப்பிடுறோம்.
ஓகே ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஆ ஆ ஆஹா இல்லை, நோ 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 அப்படி இல்லை, அப்படி இல்லை,
பிறவி கூட கூட்டிட்டு வர்றோம், காட்டுங்க, மாத்திரை கிழிஞ்சிரும் அப்படி காட்டுறதா நாங்கள்
நீங்கள் கொஞ்சம்
சொல்றதான் நாங்கள் செய்யறோம்.
அப்படி
அதாவது இல்லை, நான் சொல்ல கவனிச்சிக்கிறேன். என்னென்னா, நீங்கள் சூனியத்தில் என்ன செஞ்சேன்னு உங்கள்கிட்ட கேட்குறோம். சூனியத்தில் என்ன செஞ்சோன்னு நிறுத்தியிருந்தால் அதோடு நிறுத்தியிருப்போம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நோயாளியை குணமாக்கணுங்கிறீங்க, என்னென்னமோ நல்லது செஞ்சதாக சொல்கிறீங்கல்ல.
ஆமாம்
அப்போ மாந்திரிகத்தில் அதெல்லாம் செய்ய முடியும்னு ஒரு கருத்தை அங்கே உண்டாக்கிட்டீங்க.
உண்டாகிறோம்.
அதை பொய்யும்னு சொல்ல வேண்டியது நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க. இதுவும் தான் இதுவும் தான் இதுவும் இந்த வீடியோவில் பதிவாக இருக்குது.
இல்லை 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 இல்லை
அதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ அதெல்லாம் செய்வார் போல இருக்குது, அது மெய்யி அப்படி நினச்சிருவாங்க.
ம் ம்
அதனால் இந்த சபையில் சொல் சொன்ன காரணத்தினால் நீங்கள் சொல்ல நான் கேட்க மாட்டோம்.
சரி சரி.
நீங்கள் தான் சொன்னீங்க நோயாளி குணமாக்கணும். அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதையும் நீங்கள் செய்யணும். அது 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 மாற்றம் கிடையாது.
ஆமாம், அதுலேருந்து விலகக்கூடாது.
அதோடு சேர்த்து நீங்கள் மாந்திரிகத்தால் செய்ய முடியும்னு ஒரு கருத்தை வச்சுட்டீங்கல்ல, அதுவும் போகும்ல மக்கள்கிட்ட. அது பொய்ன்னு நாங்கள் காட்டணும்ல, சூனியம் பொய்ன்னு காட்டுற மாதிரி அது பொய்ன்னு காட்டணும். ஒரு பிறவி குருடு, ஒரு எய்ட்ஸ் நோய், ரெண்டு பேருக்கும் நீங்கள் குணமாக்கிறதையும் சேர்த்து அக்ரிமெண்ட் போட்டுருவோம்.
அதாவது வந்து மொண்டிக்கு வந்து கால் முளைக்க முடியுமா சூனியத்தில்னு கேட்டால் இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் போகலாம். கிளவியை குமரியாக்க முடியுமா, நரைமுடியை வந்து வெளுத்த முடியை ஆக்க முடியுமா இப்படின்னு சொன்னாக்கா ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. பகிரங்கமாக நான் என்ன சொல்லுவேன்னா, மாந்திரிகாசான்ற முறையில் இவங்க கேட்குற எதையுமே உலகத்தில் எவனாலையுமே செய்ய முடியாதடா. இந்த விஷயத்தில் மந்திர திறந்தத்தை நீங்கள் நம்புறதா இருந்தால் நம்பாதீங்கடான்னு சொல்லி போட்டு வண்டியை கட்டிட்டு நான் போகணும். நாம நாம் ப்ரோக்ராம் வந்து மைண்ட் பண்ணி வந்தது என்ன, நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்கன்னு கேட்ட மாதிரி பல பல விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல வந்தோம். நோக்கம் ஒன்று தான். நான் கடைக்குள்ளே வந்து பச்சை கலர் சட்டை வாங்கணும்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறேன். நீங்கள் பத்தாயிரம் கா டிசைன் காட்டினாலும் என்னுடைய பிரைன் பவர் வந்து நான் என்னுடைய நோக்கத்தை தான் இருக்கணும். வேறு என்னென்ன வேணுன்றதில் ரெண்டாவது பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு மா நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இல்லைன்னு மறுக்கிற விஷயத்தை நாம் வந்து வாத விவாதம் செய்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் பத்தாது பத்தாது. நாம் என்ன சொல்கிறோம்னா, நாம் நம்பக்கூடிய கலையில் நீங்கள் கேட்டதை நம்ம பார்த்தோம், அப்போ அந்த விஷயத்தை நம்ம ப்ரூஃப் பண்ணுறோன்னு சொல்கிறோம். மற்ற விஷயங்களுக்குள்ள வந்து குரனுக்கு மொண்டிக்கு கால் முளைக்க வைக்கிறது, கிளவியை குமரி ஆக்கிறது, இப்படிலாம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் இப்படிலாம் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது.
சூனியத்தால என்னென்னலாம் செஞ்சிருக்கீங்கும் போது தீமை தான் இழைக்க முடியாது, நிறைய நன்மை செஞ்சோன்னு சொன்னீங்கல்ல, அது என்னென்ன செஞ்சேன்னு சொல்லுங்களேன்.
ஆ ஆ ம் நன்மைனா ஆயிரம் நன்மை இருக்குங்க இப்போ.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த போஸ்டரை பார்த்து சூனியம் இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ஆமாம், இருக்குதுன்னு நம்புகிறேன்.
நீங்கள் செய்ய வந்துட்டீங்க, சரியா இருக்குன்னு வந்துட்டீங்க, வாங்கிட்டாங்க.
ஆ
அதாவது சூனியம் இல்லைன்னு இந்த பேனரை பார்த்துட்டு இருக்குங்கிறதுக்கு வந்துட்டீங்க. அப்போ ஒரு செய்தி வரும்போது அதை நிரூபிக்கணும்னு நீங்கள் துடிக்கிறீல்ல, வரவேற்கத்தக்கது. எங்கள் மத்தியில் வந்து நீங்கள் நோயாளியை குணமாக்கின்னு சொல்லிவிட்டீங்க, அதை பொய்ன்னு நிரூபிக்க நாங்கள் துடிக்கணும்ல. இங்கே அதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
மாந்திரீகத்தில் மாந்திரீகத்தில் வைத்தியம்
சரி ஒத்துக்கிறேங்க, அதையுங்கிறேன். நீங்கள் சொன்னதை வந்து ஒரு எய்ட்ஸ் நோயாளியும் குணமாக்கி நீங்கள் சொல்லாட்டி நான் கேட்க மாட்டோம், நான் இது மட்டும்தான் செய்வேன், அதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னா வேறு விஷயம். நீங்கள் சூனியத்தினால நோயாளியை குணமாக்குவேன், அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் அதெல்லாம் செய்யக்கூடிய சக்தி உள்ளவர் நீங்கள் சொன்னது பொய்யிண்டு இதை பார்த்துட்டு நீங்கள் துடிச்சில்ல, நாங்கள் துடிக்கிறோம். இது பித்தலாட்டம்னு காட்டணும். இதையும் அதையும் அதையும் காட்டுவோம்.
எய்ட்ஸ் எய்ட்ஸ் நோயை
ஆ எய்ட்ஸும் ஒரு குருடர், ரெண்டு விஷயம்.
அதாவது அதாவது நோயை குணமாக்க மாந்திரிகத்தால் நோயை குணமுடியாம ஆக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. வெள்ள முடிய கருப்பு முடிய ஆக்க முடியாது, கருப்பு முடிய வெள்ளை முடிய ஆக்க முடியாதுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் யுட்ரஸ் ப்ராப்ளத்தை குணமாக்க முடியுங்கிறீங்க.
பண்ணியிருக்கிறோம். பண்ணி பார்த்து.
அதே மாதிரி வெள்ளை முடி கருப்பு முடிங்கிறது நோய் தான்.
அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ அறுபத்தி நாலு கலை உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டீங்க. அறுபத்தி நாலு கலையில் அந்த சூனியன்றது ஒரு குட்டி புள்ள, இது வந்து அது அல்லாத இந்த ஆனால் மோசமான பையன் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி மூணு கலை நல்ல கலை.
அஷ்டமா.
அதைத்தான் நம்ம என்ன அதைத்தான் என்ன சொல்கிறோம்னா, இந்த குட்டி பையன் சின்ன பையனை வந்து பொய்யாக்குறதுக்கு நாங்கள் சொன்னதுனால அதை உண்மைப்படுத்துறதுக்கு வந்துருக்கீங்க. மற்ற அறுபத்தி மூணு நல்ல பசங்க இருக்காங்கல்ல, அதில் ஒன்று தானே இந்த இதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறது அப்படின்னும் பொழுது அதையும் செஞ்சு காட்டுங்கன்னு அதனால தான் சொல்கிறோம்.